திமுகவை டார்கெட் பண்றாரு. ஆனா வந்து அண்ணா கொண்டு வந்த மாற்றத்தை நான் கொண்டு வருவேன்னு சொல்லி அண்ணாவை ஏத்துக்கிறாரு.
அதை தாங்க சொன்னேன். ஏங்க, அண்ணா வந்த மாற்றத்தை ஏத்துக்கிறாரு. அண்ணா திமுகன்னு அண்ணா பேர்லயே ஒரு கட்சி இருக்கு. அவங்களுக்கும் அண்ணாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க. அண்ணா பேர்லயே எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாருங்க. திமுக இருக்கு. இது வந்து அண்ணா ஆரம்பிச்ச கட்சி திமுக. அதனால என்ன பண்ணாரு எம்ஜிஆர், அது கவுண்டர் பண்றதுக்காக அண்ணா திமுக ஒன்று ஆரம்பிச்சாரு. அது அண்ணா ஆரம்பிச்ச கட்சி. நான் அதை தாண்டி அண்ணாவுக்கே பேர்ல கட்சி ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சாரு. ஆனா அண்ணாவுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவரும் அண்ணாவை பத்தி ஒன்றும் பேசல. அண்ணாவை பத்தியான திட்டங்களை கொண்டு அண்ணாயிசம்னு சொன்னாரு.
இல்ல அவர் அண்ணாயிசம்னு சொன்னார்ல,
என்ன ஆயிசம்னு சொல்லலையே கடைசி வரைக்கும். அது அண்ணாயிசம்னு. அது அப்பெல்லாம் வந்த தங்க பதக்கம் படம்லாம் வந்தப்போ சோ கூட கிண்டல் பண்ணார் படத்துல. அவர் ஒரு அரசியல்வாதி அவர் அந்த தங்க பதக்கத்துல. இப்ப கூட பாருங்க அந்த படத்துல அவர் வந்து அண்ணாயிசம் கலைஞர் கிண்டல் பண்ண மாதிரிலாம் வரும். அண்ணாயிசம்னா என்னன்னே தெரியாதுன்னா கிண்டல் பண்ணியிருப்பாரு. என்ன பேசியிருக்காரு அண்ணா? எம்ஜிஆர் அண்ணாவை பத்தி பேசியிருந்தால் அந்த கட்சியில இன்னைக்கு அண்ணா பிரமுகரா இருந்திருக்கணும்ல, முக்கியஸ்தர்கள் யாருக்குமே அண்ணா பத்தி எதுவுமே தெரியும்.
கொடியிலேயே அண்ணா தானே இருக்காரு.
ஏங்க அமித்ஷா தாங்க அங்க இருக்கிறாரு. இந்த அண்ணா பிறந்த நாளுக்கு நான் அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு நிகழ்ச்சிக்கு போனேன். திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா குடியா இது வந்தவாசிக்கு போற வழியெல்லாம் பார்த்தேங்க. எல்லா இடத்துலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க வந்து போற வழியெல்லாம் வந்து இங்கிருந்து திருவேற்காட்டுல இருந்து ஆரம்பிச்சு பூந்தமல்லி அப்படியே தாண்டி போனா நீங்க உத்தரமேரூர், காஞ்சிபுரம் எல்லா இடங்கள்லையும் எல்லா இடத்துலையும் திமுக காரங்க வழியார் அண்ணா படம் வச்சு செலவு வச்சு கொடி கட்டி அண்ணா பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டே இருக்கிறாங்க. வந்தவாசி வரைக்கும் ஒரு இடத்துல கூட அண்ணா திமுக கொடியே நான் பார்க்கல. நீங்க அண்ணா திமுக கொடியை வச்சு அண்ணா பிறந்த நாளுக்கு ஒரு செய்தி கூட நான் பார்க்கவே இல்லைங்க. ஒண்ணுமே இல்லை. இவரே அமித்ஷாவை தான் பார்க்க போயிருக்காரு போல அந்த சமயத்துல. அப்ப அண்ணா பேரில் கட்சி வச்சிருக்கிற அண்ணா திமுக கட்டி அண்ணா வரல, அங்க அண்ணா இல்ல. அப்ப விஜய் அண்ணாவை பத்தி பேசுறாருங்கிறது எப்படி அண்ணாவை வைத்துக்கொண்டு திமுக எதிர்ப்பதற்காக எம்ஜிஆர் வேலை பார்த்தாரோ அந்த பேரை வச்சுக்கிட்டு அது அப்படியே தொடருது. அண்ணாவை வச்சுக்கிட்டா பண்ணலாம். அதை தான் விஜய் ஃபாலோ பண்றாரு. அவருக்கு எதுக்கு சம்மந்தம் கிடையாது.
இப்ப எடப்பாடி சொல்லியிருக்காரு, திமுக கூட்டணியில காங்கிரஸ் வந்து அதிருப்தியில இருக்கிறாங்க, அவங்க கூட்டணி ஆட்சி கேட்கறாங்க அப்படின்லாம் எடப்பாடி பேசுறாரு.
கேட்டு போறாங்க. உங்களுக்கு என்ன வந்தது? எப்படி இருந்தாலும் உங்க கூட வர போறது இல்லை. காங்கிரஸ் கூட்டணி கேட்குறாங்க, அல்லது வந்து விடுதலை சிறுத்தைகள் கூடுதல் சீட்டு கேட்குறாங்க, சிபிஎம் கேட்குறாங்க, சிபிஐ கேட்குறாங்கன்னாலும் நீங்க பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்களுக்கு வந்து சீட்டு வேணும்னாலும் வரணும்னாலும் உங்க பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த பக்கம் கதவு முடியாச்சு. உங்க பக்கம் வர்றதுக்கு
இல்ல ஒருவேளை பாஜகவோட அதிருப்தியா இபிஎஸ் வெளியே வந்து விஜய் கூட ஒண்ணு சேர்ந்து
அதெல்லாம் நடக்கிறது. அது அதிருப்தியாகி வெளியே வர்றதுக்கு இவங்க முடிவு பண்ண முடியாது. ஒருவேளை பாஜகவே சொல்லி நீங்க எங்க கூட இருந்தீங்கன்னா திமுக வந்து கூடுதலாக ஜெயிக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்றோம், அதனால நீங்க போன நாடாளுமன்ற தேர்தல் நின்ன மாதிரி தனியா நில்லுங்க, நம்ம பிரிச்சுக்கிட்டு அப்புறம் திருப்பி சேர்த்துக்கலாம்னு அவங்க சொன்னா வரலாமே தவிர அந்த அனுபவம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா போன நாடாளுமன்றத்தில் அதுதான் நடந்தது.